வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வடலூர் வள்ளலாரின் நூற்று ஐம்பத்தி நான்காவது ஜோதி தரிசன விழா.
வள்ளலார் நம்ம இந்த பெண்கள்லாம் வந்திருக்கீங்க, இந்த குடிகார சாமியார்கிட்டலாம் போகாதீங்க. ஆஹ் அவன் குடிச்சிட்டு மந்திரம் வாழ கந்திரம் வாழன்ட்டு நம்ம வீட்டுல பொண்ணுங்கள்லாம் கையை பிடிக்கிறான், அதுக்கெல்லாம் போகக்கூடாது. வள்ளளார் என்பவர் அற்புதமானவர். அவருடைய புத்தக அவருடைய நெறிகள்லாம் படிங்க. இப்ப கடைசியா அவர் ஒரு ஸ்லோகம் சொன்னாங்கல்ல, எல்லா மக்களுக்குமானது. அதனால இந்த பகுதியில இதை மிகப்பெரிய அளவிலே மக்களிடம் கொண்டு சேர்ந்து நம்முடைய மாணவர் இளைய தலைமுறை இந்த போதை, டாஸ்மாக்கு, குடி, கஞ்சா, அபினு, மாத்திரை இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிருக்கிறாங்கல்ல, அவர்களை இந்த சுத்த சன்மார்க்க வழியில் நின்று அவர்களை இதை படிக்க வைத்து இதை புரிந்து இதன் அடிப்படையில் இதற்கு அவன் வந்து அடிமையாக்கணும். நீங்க பெற்ற தாய்மார்கள், பெற்றோர்கள் இது போன்ற அறநெறி வாழ்வு வாழ்ந்த மகான்களை பின்பற்றக்கூடிய நம்முடைய பகுதியுடைய மாணவர்களை, இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு பயிர் வாடுறத கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான மகானாக நம்முடைய மண்ணில் பிறந்து நம்மோடு, நம்முடைய முன்னோர்களோடு, நம்முடைய மூதாதைகளோடு வாழ்ந்த அந்த மகத்தான ஐயாருடைய அந்த அற்புதங்களை நாம் கண்டு நம்முடைய தைப்பூச பெருவிழாவில் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு பயிர் வாடுறத கூட ஏற்றுக்கொள்ள முடியாத.
தைப்பூசத்தை முன்னிட்டு ஏழு திரைகள் நீக்கி தெரிந்த ஜோதியை கண்டு பக்தர்கள் பேரானந்தம்.